Welcome to Ramnad Recipes. இன்றைக்கி நம்ம ராம்நாட் ரெசிபீஸில் கோதுமை மாவு வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் வெளியே மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இதை வந்து ஒரு மாதம் வரை ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறது நாம் இப்போ பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது கூடவே மூணு ஏலக்காயும் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்து ஒரு பவுலில் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, கால் கப் துருவன தேங்காய், கால் கப் நெய் சேர்த்து இந்த நெய் மாவில் ஃபுல்லாக படுறது மாதிரி கலந்து விட்டுக்கணும். இதை கலந்து விட்டதுக்கப்புறம் அரைச்சி வச்ச சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இதை வந்து கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து கரைஞ்சி அப்படியே வரும். அதனால் தண்ணி வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் தண்ணி வந்து மொத்தமாகவே கால் கப் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது செட் ஆகுறதுக்காக ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். அப்போ தான் சர்க்கரை வந்து கரைஞ்சி மாவில் நல்லா கலந்துருக்கும். இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ மாவு நல்லா செட் ஆகி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு ரெண்டு பாகமாக பிரித்து எடுத்துக்கிறேன். பிரித்து எடுத்துட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சு நீளமாக உருட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீளமாக உருட்டி எடுத்ததுக்கப்புறம் கத்தியை வச்சு கொஞ்சம் சாயலாக வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரே ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் வேக வைக்கும்போது ஈக்குவலாக வெந்து வரும். இப்போ நாம் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படியே இன்னொரு தடவையும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ராம்நாட் ரெசிபீஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, think better.